குருவியும் பறவையும் பக்க பக்கத்துல வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள எப்பவுமே சண்டை இருந்துச்சு. குருவிக்கு பொறுமை இல்ல, பறவைக்கு கோவம் அதிகம். அவங்க செய்யற சமையல் எவ்வளவு சுட சுட இருக்குமோ அவங்களுக்கு நடுவுல பேச்சும் அப்படிதான் இருக்கும். ஒரு நாள் குருவி, ஏங்க நான் செய்யற இட்லி எப்படி இருக்கு? நீ எது செஞ்சாலும் உன்ன மாதிரியே எல்லாமே ருசியா இருக்கும். உன் சமையல் எப்படி இருக்கும்னு என்கிட்டயே கேக்குறியா? இப்போ எதுக்கு உனக்கு சந்தேகம் வந்துச்சு? ஒண்ணு இல்லங்க, சில மூஞ்சிங்க நான் சமையல் செய்யறத பாத்துக்கிட்டே இருக்குதுங்களா, அதனால என் சமையல்ல திருஷ்டிப்படுது, அதுக்கு தான் சொன்னேன். திருட்டு கண்ணு முழி பாரு முழி, எவ்வளோ சொன்னாலும் அதுங்களுக்கு உரைக்கிறதே இல்ல, இன்னும் என் கடையே பாத்துக்கிட்டே இருக்குதுங்க. அப்படி குருவி பக்கத்துல இருக்கிற பறவைய பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பேச்ச கேட்ட பறவைக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இங்க பாரியா, உன் பொண்டாட்டிய வாய மூடிக்கிட்டு அவளோட வேலைய பார்க்க சொல்லு. சும்மா என் பேச்சுக்கு வந்தா நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவேன். என்னடி நீ ஏன் நாக்கைய இழுத்து வச்சு வெட்டுறியா? இன்னைக்கு உன்னோட ஆட்டம் முடிய போதுடி. ஐயையோ, நிறுத்துங்க நிறுத்துங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இங்க என்ன தவிர வேற புறாங்க இருக்குதா? உன் பொண்டாட்டி வேறவங்கள சொல்லி என்னதானே திட்டுறா, எனக்கு புரியாதா? இது எப்பவுமே நடக்குது, நானும் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கேன். ஐயோ, இங்க பாருங்கம்மா, சும்மா சண்டை போடாதீங்க, கஸ்டமர் வர நேரமாச்சுல்ல, அவங்கவுங்க அவங்களோட வேலைய பாருங்க. இப்படி காக்கா அவங்க ரெண்டு பேருக்கும் புத்தி சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்படி அங்க டிஃபன் சாப்பிட வந்த ஜனங்க அதிகமா பறவையோட ஹோட்டலுக்கு தான் போனாங்க. அத பார்த்த குருவி உள்ளுக்குள்ள வயித்தெரிச்சல் பட்டுச்சு. இப்படி ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. அன்னிக்கு நைட்டு, என்னடி ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு உனக்கு? ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கு. அந்த புறா சமைக்கிற மாதிரி தான் நானும் சமைக்கிறேங்க, ஆனா யாருமே என்னோட ஹோட்டலுக்கு வரமாட்டேங்கிறாங்க. எல்லாருமே அந்த புறாவோட ஹோட்டலுக்கு தான் போறாங்க. எதுக்குன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. வியாபாரம் செய்யற இடத்துல எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். வரவங்கள மூஞ்ச பார்த்து சிரிச்சுக்கிட்டே பேச வைக்கணும். நம்ம ஹோட்டலு சுத்தமா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அந்த பறவை அப்படி இருக்கிறதுனாலதான் எல்லாருமே அதோட டிஃபன் கடைக்கே போறாங்க. நீ கூட அப்படியே செஞ்சா எல்லாருமே உன் கடைக்கு தான் வருவாங்க. அது இல்லைங்க, நம்ம கடையில எல்லா பொருளுங்களும் ரொம்ப பழைய காலத்துதுங்க. அதனாலதான் எனக்கு அத சுத்தம் பண்ணி வச்சுக்க முடியல. அதோட கடையில எல்லாமே புது பொருளுங்கங்க. சரி சரி, அத பத்தியே பேசிக்கிட்டு இருக்காத, இப்ப படுத்து தூங்கு. அத பத்தி நம்ம காலையில யோசிக்கலாம். எனக்கு சமாதானமா நாலு வார்த்தை சொல்லுங்க, இல்லன்னு எனக்கு தூக்கம் வராது. ஐயோ புரிஞ்சுக்கோ, நான் சொல்றது உனக்கு புரியலையா? நம்மளும் நம்ம கடைக்கு புது பொருளுங்களை வாங்கலாம், ஆனா அது இப்ப இல்ல. இப்ப நம்ம கிட்ட காசு இல்லல்ல, கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளும் புது பொருளுங்களை வாங்கலாம்.
சரிங்க, இப்ப நான் சந்தோஷமா தூங்குவேன். இப்படி குருவியும் காக்காவும் படுத்து தூங்குனாங்க. மறுநாள் ஹோட்டலுக்கிட்ட வந்த காக்காவும் குருவியும் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. என்னங்க அதிசயமா இருக்கு, இன்னைக்கு இந்த பறவை இன்னும் ஹோட்டல திறக்கவே இல்ல. அட ஆமாண்டி, இந்த நேரத்துக்கு பறவை வந்து சுட சுட டிஃபனை செய்ய ஆரம்பிச்சிருக்குமே. சரி சரி, கொஞ்ச நேரம் பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு நம்ம கடகடன்னு சமையல் செய்ய ஆரம்பிக்கலாங்க. அப்போ வர ஜனங்க எல்லாருமே நம்மகிட்டயே வந்து டிஃபன் சாப்பிடுவாங்க. உடனே காக்கா குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து கடகடன்னு டிஃபன் செய்ய ஆரம்பிச்சாங்க. வந்த பறவைங்க எல்லாருமே இவங்க ஹோட்டலுக்கே வந்து டிஃபன் சாப்பிட்டாங்க. இப்படி மத்தியானமாயி போச்சு. பறவை அன்னைக்கு வியாபாரத்துக்கு வராததுனால குருவிக்கு நல்ல வியாபாரமாயி அதிகமா லாபம் வந்துச்சு. ஏங்க பாத்தீங்களா, நம்ம செஞ்ச டிஃபன் எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரி வாங்க, சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு போலாம். ஆமாண்டி, அந்த பறவை எப்பவுமே வியாபாரத்துக்கு வராம இருக்காதே, என்ன இன்னைக்கு காணோம்? எனக்கு அது மேல கோவம் இருக்கு, ஆனாலும் இன்னைக்கு வியாபாரம் செய்ய வரலல, என்ன ஆயிருக்கும்னு கவலையா இருக்கு. ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாமா? ஐயையோ வேணாண்டி, அத பார்த்த உடனே நீ மறுபடியும் ஆரம்பிச்சிடுவ. ஐயோ போயிட்டு வரலாங்க, அது நம்மள பார்த்தா ஒன்னும் சொல்லாது. சரி வா. இப்படி குருவியும் காக்காவும் பறவையோட வீட்டுக்கு வந்தாங்க. பறவைக்கு ரொம்ப ஜுரம் இருந்ததுனால அது பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அங்க வந்த குருவிய பார்த்து, என்ன இருக்கிறேனா செத்துட்டேனான்னு பார்க்க வந்தீங்களா? இன்னைக்கு நான் இல்லாததுனால உனக்கு வியாபாரம் நல்லா ஆயிருக்குமே, நல்லா காசு வந்திருக்கும்ல. எப்ப பார்த்தாலும் நீ இப்படிதானா? என்ன பாவம் பறவைக்கு என்ன ஆயிருக்கும், இன்னும் வரலையேன்னு பார்க்க வந்தா நீ இப்படி பேசுறியா? சீ, வாங்க போலாம். பறவை அப்படி சொன்னதுனால குருவி அங்கிருந்து பறந்து வந்துருச்சு. இப்படி வழியில வந்துகிட்டு இருக்கும்போது, பாத்தீங்களாங்க அதுக்கு எவ்வளோ திமிரு. சரிடி, வாய மூடிக்கிட்டு வா, அது மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டாத, அந்த வாய்க்கு முதல்ல பூட்டு போடு. அப்படி சொன்ன உடனே குருவி மொனவிக்கிட்டே அங்கிருந்து வீட்டுக்கு வந்தாங்க. ஏங்க, நாளைக்கு டிஃபனுக்கு நிறைய பொருளுங்களை ரெடி பண்ணிருங்க. அந்த பறவைய பாத்தீங்கல்ல, அது இருக்கிற நிலைமைக்கு 2 நாளைக்கு எந்திரிக்காது. அதனாலதான் நம்ம நல்லா வியாபாரம் செஞ்சு காசு சம்பாதிச்சுக்கலாம். சரி சரி, நான் முதல்லயே யோசிச்சு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். நாளைக்கு நம்மளுக்கு வியாபாரம் எப்படி நடக்குது பாரு. உனக்கு 4 பட்டு அதிகமா லாபம் வரப்போகுது, அதுல நம்ம புது பொருளுங்களை வாங்கலாம். இப்படி சந்தோஷமா பேசிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் நல்லா படுத்து தூங்குனாங்க. இப்படி மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ஹோட்டலுக்கிட்ட போனாங்க. புருஷன் பொண்டாட்டி ஹோட்டலுக்கிட்ட போவாங்கட்டியும் பறவை முதல்லயே வந்து ஹோட்டலை திறந்து வச்சிருந்துச்சு. பறவையோட ஹோட்டலுக்கிட்ட நிறைய ஜனங்களை பார்த்து குருவியோட நெஞ்சிய வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பாத்தீங்களாங்க, அவ நேத்து சரியா தூங்கி இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு அதிகமா லாபம் வந்திருக்கும்னு அத பத்தியே யோசிச்சு யோசிச்சு இன்னைக்கு காலையில இவ்ளோ சீக்கிரம் வந்திருக்கா. நம்ம இப்ப என்னங்க பண்றது? அங்க பாருங்க, அங்க பாக்க மாட்டீங்களா? நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்களா? ஐயையோ, சும்மா நச்சரிச்சுக்கிட்டே இருக்காத, என்னால முடியல. இப்ப என்ன பண்ண சொல்ற? அந்த பறவைய சாகடிச்சிட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டா அப்ப உன் தலைவலி அவ தலைவலி எனக்கு இருக்காது. சரிங்க, சரி ஆச்சு, சும்மா இருங்க, நம்ம வேலைய நம்ம பாக்கலாம். அன்னைக்கு குருவிக்கு அவ்வளவா வியாபாரமே ஆகல. வியாபாரம் ஆகலன்னு குருவி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. உக்காந்து அழுதுகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த காக்கா, நீ கவலைப்படாதடி, நம்ம கிட்ட இருக்கிற அந்த பழைய பொருளுங்களை வச்சியே நம்ம வியாபாரம் செய்யறோம், இதனால கவலைப்பட்டா எப்படி? சரி, நான் கொஞ்சம் காசை சேர்த்து வச்சிருக்கேன், அந்த காசுல நம்ம புது பொருளுங்களை வாங்கலாம். இப்படி காக்கா குருவி ரெண்டு பேரும் புது பாத்திரத்தை வாங்கி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த பாத்திரம் பளபளன்னு இருந்துச்சு. அந்த பாத்திரத்துல எண்ணெய் ஊத்துன உடனே எல்லாருக்குமே நல்ல ஸ்மெல் வந்துச்சு. குருவியோட புது பாத்திரத்தை பார்த்து பறவைக்கு வார்த்தையே வரல. பாத்தீங்களாங்க, அந்த திருட்டு பார்வை நம்ம பாத்திரத்து மேலேயே இருக்கு. அந்த திருட்டு பார்வை என் அடுப்புலயே எரிஞ்சு போட்டோம், அவ நாசமா போக. ஏண்டி அப்படி பேசாத, அவகிட்ட நம்மளுக்கு சண்டை எதுக்கு? நீங்க சும்மா இருங்க. பாத்தீங்களா நம்ம பாத்திரத்துல இருந்து எவ்வளவு நல்ல ஸ்மெல் வருதுன்னு? அவ கடையில இருந்து வர அந்த தரித்திர வாசனைய என்னால தாங்க முடியல. குருவி அப்படி சொல்றத பார்த்து பறவைக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இங்க பாரியா, உன் பொண்டாட்டிய சரியா வச்சுக்கோ, இல்லன்னா என்ன பத்தி உனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் சும்மா இருங்க, அங்க பாருங்க கஸ்டமர் வராங்க, அவங்க முன்னாடி இப்படி சண்டை போடாதீங்க. இப்படி காக்காவோட பேச்ச கேட்டு பறவை சும்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. குருவி புது பாத்திரத்துல சுட சுட பூரி சுட்டுச்சு. என்னவோ ஒரு பூரி போட்டு எண்ணெயில இருந்து குருவி எடுக்கும்போது இன்னொரு பூரி, அதுக்கு பின்னாடி இன்னொரு பூரி வந்துகிட்டே இருந்துச்சு. அத பார்த்த காக்கா குருவிக்கு ஆச்சரியமாச்சு. அட என்னங்க பூரி வந்துகிட்டே இருக்கு, நம்ம வாங்கின இந்த புது பாத்திரத்துல ஏதாவது அதிசயம் இருக்குமோ? ஆமாண்டி, இத பார்த்தா அதிசயமா இருக்கு. இது அதிசய பாத்திரம்தான். அந்த கடவுள் கொடுத்த வரம் நம்மளுக்கு, அதுக்குதான் வாசனையும் நல்லா வருது. இப்படி குருவி காக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது பறவையோட கடைக்கு வர எல்லா பறவைங்களும் குருவியோட கடைக்கே வந்தாங்க. இப்படி எல்லாருமே பூரிய தின்னுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பூரிய சுட சுட பூரி வந்துகிட்டே இருந்துச்சு. அத சாப்பிட்ட எல்லாருமே ருசி அமோகமா இருக்குன்னு சொன்னாங்க. குருவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இந்த பக்கம் பறவையோட கடைக்கு யாருமே வரல. எல்லாருமே குருவியோட ஹோட்டலுக்கு வந்து நல்லா சாப்பிட்டாங்க. ஏங்க, நம்ம கஷ்டம் எல்லாமே தீந்து போச்சுங்க. இந்த பாத்திரம் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. சரிடி, இந்த மந்திர பாத்திரத்தை பத்தி யாருக்கிட்டயுமே சொல்லாத. சரி சரிங்க.
அந்த மந்திர பாத்திரத்தினால அவங்களுக்கு நல்லா வியாபாரமாச்சு. நிறைய பேரு அங்க வர ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் கூட போய்கிட்டு இருந்துச்சு. பறவைக்கு வியாபாரம் ஆகாததுனால குருவிக்கிட்டே வந்து வேலை கேட்டுச்சு. உன்னோட நிலைமை எனக்கு புரிஞ்சு போச்சு. சரி, இன்னையில இருந்து நீ என்கிட்டயே வேலை செய். ஆனா இந்த பாத்திரத்துக்கிட்ட வராம இட்லி தோசைன்னு செய். இந்த வேலைய நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது. நம்மளுக்கு வியாபாரம் தான் ரொம்ப முக்கியம். அப்படி காக்கா சொன்ன உடனே பறவையும் குருவியும் சிரிச்சாங்க. இப்படி அந்த மந்திர பாத்திரத்தினால குருவி கோட்டீஸ்வரியாச்சு. நிறைய காசை சம்பாதிச்சதுனால பெரிய ஓட்டல ஆரம்பிச்சிச்சு. பறவைக்கு கூட எந்த கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்குச்சு. ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்து பறவைக்கு கல்யாணம் செஞ்சுச்சு. குருவி காக்கா அந்த மந்திர பாத்திரத்தினால நிறைய பணத்தை சம்பாதிச்சு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. சமுத்திரகுடம் அப்படிங்கிற காட்டுல சீமா அப்படிங்கிற காக்கா இருந்துச்சு. சீமா காக்காவுக்கு பீமா அப்படிங்கிற ஒரு மகன் இருந்தான். சீமா காக்கா எந்த விதமான கஷ்டம் இல்லாம காசு சம்பாதிக்கணும்னு யோசிச்சுச்சு. சீமா, நம்ம பக்கத்து ஊர்ல எப்பவுமே வேலை கிடைக்குதா? நம்ம காட்டுக்குள்ள இருக்கிற நிறைய பறவைங்க டெய்லி அந்த பக்கம் வேலைக்கு போதான். நான் கூட நாளையில இருந்து வேலைக்கு போலான்னு இருக்கிற, நீயும் வரியா அப்படின்னு பறவை சீமா காக்காவை கேட்டுச்சு. அப்போ சீமா காக்கா, என்னது, நான் போய் இன்னொருத்தர் காலடியில வேலை செய்யறதா? எனக்கு அதெல்லாம் ஆவாது, வேணும்னா நீ போய் செய். அப்படி சீமா காக்கா ரொம்ப திமிரா பேசிச்சு. அந்த பேச்ச கேட்டு பறவைக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. நம்ம கஷ்டத்துக்காக இன்னொருத்தர் கை கீழே வேலை செய்யறது தப்பில்ல சீமா. எந்த விதமான கஷ்டம் படாம காசை சம்பாதிக்கணும்னு கனவு கண்டுகிட்டு நிக்காத. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ நடு தெருவுல நிக்க போற. அப்படி சொல்லி பறவை அங்கிருந்து பறந்து போச்சு. அத பார்த்த சீமா காக்கா, நான் நடு தெருவுல நிக்க போறேனா? நான் யாருன்னு உங்க எல்லாருக்கும் காட்டதான் போறேன் அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு சீமா காக்கா. அதுக்கப்புறம் அந்த காட்டுல இருக்கிற நிறைய பறவைங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற காட்டுல போய் வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சாங்க. ஒரு நாள் சீமா காக்காவோட மகனான பீமா காக்காவை பார்க்க சோமு அப்படிங்கிற குருவி வந்துச்சு. சோமு பீமா நல்ல நண்பருங்க. என்ன சோமு, இன்னைக்கு நல்லா ரெடி ஆயிருக்க, யாராவது சொந்தக்கார வீட்டுக்கு போக போறியா நீ? அப்படி பீமா காக்கா கேட்ட உடனே சோமு குருவி, ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல பீமா, இன்னில இருந்து நான் ஸ்கூலுக்கு போக போறேன். அது மட்டும் இல்ல, நம்மளோட நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க ஸ்கூலுக்கு வராங்க, நீ கூட ஸ்கூலுக்கு வா அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப பீமா காக்கா, அப்படியா, அப்போ நான் கூட ஸ்கூலுக்கு வரேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்கல்ல, அப்போ நான் எங்க அப்பா கிட்ட போய் என்ன ஸ்கூலுக்கு சேர்த்து விடுங்கன்னு சொல்றேன் இப்படி ரொம்ப சந்தோஷமா சொல்லுச்சு. அதுக்கப்புறம் சோமு குருவி கிளம்பி ஸ்கூலுக்கு போச்சு. அதுக்கப்புறம் மறுபது நாள் தன்னோட அப்பாவான சீமா காக்கா கிட்ட பீமா காக்கா, அப்பா அப்பா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ரெடியாகி ஸ்கூலுக்கு போறாங்க, நான் கூட நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போறேன்பா அப்படின்னு சொல்லுச்சு. இங்க பாரு பீமா, உன்னை ஸ்கூலுக்கு சேர்த்து விட என்கிட்ட காசு இல்ல, அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
அப்போ பீமா காக்கா கொஞ்சம் கோவமா, அப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் வீட்ல இப்படி சும்மா உக்காந்தா காசு எங்கிருந்து வரும்? அப்போ ஒரு வேலை செய்யலாம், நீங்க வீட்லயே இருங்க, நான் வேலைக்கு போறேன். அப்போ 3 நேரம் வயிறு நிறைய சாப்பிடலாம். 3 நேரம் வயிறு நிறைய சாப்பாடு போட முடியல, சும்மா உக்காந்து கனவு காண்றாரு. இப்படி பீமா காக்கா தன்னோட கஷ்டத்தை வெளியே விட்டுச்சு. அப்போ சீமா காக்கா கொஞ்ச நேரம் உக்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த காட்டுல இருக்கிற நிறைய பறவைங்க வெளியூருக்கு போய் நல்லபடியா காசு நிறைய சம்பாதிக்கிறாங்க. சேர்த்து வச்ச காசை வீட்டுல தான் வச்சிருப்பாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் போய் பார்க்கணும். அப்படி யோசிச்சுக்கிட்டே சீமா காக்கா ஒரு முடிவை எடுத்துச்சு. இப்படி மறுவது நாள் எல்லா பறவைங்க அவங்கவுங்க வேலைய பார்த்து போனதுக்கு அப்புறம் சீமா காக்கா நல்ல ரெடியாகி வெளியே போச்சு. அதை பார்த்த பீமா காக்கா, எங்கப்பா போற நீ? அப்போ சீமா காக்கா என்ன சொல்லணும்னு தெரியாம, ஒண்ணு இல்ல பீமா, எவ்வளவு நாள் தான் நானும் வீட்டுல சும்மா உக்காருது, அதான் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு போய் பார்க்க போறேன். அந்த வார்த்தையை கேட்ட பீமா காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சீமா காக்கா ஒவ்வொரு பறவைங்களோட வீட்டுக்கு போய் பறவைங்க சேர்த்து வச்ச காசுல கொஞ்சம் கொஞ்சம் காசை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துச்சு. இப்படி சீமா காக்கா ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா திருட்டுத்தனம் செய்யறதுனால எந்த பறவைக்கும் தன்னோட வீட்டுல திருட்டுத்தனம் ஆகுதுன்னு தெரியவே இல்ல. இப்படி சீமா காக்கா ஒவ்வொரு பறவைங்களோட வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா திருட்டுத்தனம் பண்ணி சந்தோஷமா புதுசா வீடு கட்டி வாழ ஆரம்பிச்சிச்சு. தன்னோட மகனான பீமாவை ஸ்கூலுக்கு கூட சேர்த்துச்சு. அத பார்த்த மத்த பறவைங்க, பறவை இந்த சீமா காக்கா எந்த வேலைக்கும் போறது இல்ல, அப்படி இருக்கும்போதும் ஊருக்குள்ள அவ்வளோ பெரிய வீட எப்படி கட்டுச்சு? எனக்கு கூட ரொம்ப சந்தேகமா இருக்கு கிளி, நம்ம அது மேல ஒரு கண்ணை வைக்கணும். எல்லா பறவைங்களும் காக்கா மேல ஒரு கண்ணை வச்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மத்த பறவைங்க சீமா காக்கா வேற பறவைங்களோட வீட்டுக்கு போய் திருட்டுத்தனம் பண்றத பார்த்தாங்க. உடனே திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சீமா காக்காவை புடிச்சு எல்லாரும் முன்னாடி நிறுத்துனாங்க. எனக்கு ரொம்ப நாளா இந்த சீமா காக்கா மேல ஒரு கண்ணு இருந்துச்சு. எல்லா பறவைங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா மரியாதை இல்லாம திருட்டுத்தனம் செஞ்சு வாழ்க்கை நடத்துது. சீச்சி, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? உன்ன மாதிரி ஒரு காக்காவை இந்த காட்டுக்குள்ள வச்சுக்க கூடாது. உன்னை இந்த காட்டை விட்டு வெளியே அனுப்பணும். இந்த காக்காவை வெளியே விட்டா என்ன நடக்கும்? மறுபடியும் இன்னொரு காட்டுக்கு போய் திருட்டுத்தனம் செய்யும். அப்போ நம்ம காட்டுக்குள்ள இருக்கிற பறவைங்க மேல கெட்ட பேரு தான் வரும். இந்த காக்காவை அடைச்சு வைக்கணும். இப்படி எல்லா பறவைங்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து காக்காவை கயிறு போட்டு ஒரு மரத்துல கட்டி வச்சாங்க.
இதுக்கப்புறம் இந்த காக்காவை பார்த்து திருட்டுத்தனம் செய்யற மத்த பறவைங்க கூட திருட்டுத்தனம் செய்யக்கூடாதுன்னு பயந்துகிட்டு இருக்கோங்க. பறவைங்க எல்லாமே காக்காவை இப்படி கட்டி போட்டதுனால காக்கா இனிமே உயிரோட இருக்க கூடாதுன்னு சூசைட் பண்ணிக்கிச்சு. அதனால சீமா காக்காவோட மகனான பீமா காக்கா அனாதையாயிடுச்சு. அதோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட யாருமே பக்கத்துல உட்காரவே இல்ல. இங்க பாருங்க சார், எங்க பசங்களை உங்க ஸ்கூல்ல படிப்பு சொல்லி கொடுக்க அனுப்பி வைக்கிறோம். நீங்க எங்க பசங்களை திருட்டு காக்காவோட பையன் பக்கத்துல உட்கார வைக்காதீங்க. உடனடியா அந்த காக்காவை இந்த ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்புங்க. இப்படி எல்லா பறவைங்களும் ஸ்கூலுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்படி ஸ்கூல் நிர்வாகம் என்ன பண்றதுன்னு தெரியாம பீமா காக்காவை வெளியே அனுப்புனாங்க. முதல்லயே பீமாவுக்கு ஸ்கூலுனா ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதுனால பீமா ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. ஒரு நாள் பீமா காக்கா வீட்ல இருக்கும்போது அதோட ஃப்ரெண்டான சோமு குருவி வீட்டுக்கு வந்துச்சு. அத பார்த்த பீமா காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. சோமு குருவி, எனக்கு தெரியும் என்னை பார்க்க யாரு வந்தாலும் வராம போனாலும் நீ என்னை பார்க்க வருவேன்னு. நீ ரொம்ப நல்லா படி. அப்படி பீமா காக்கா சொல்லும்போது சோமு குருவி அதோட பேக்ல இருந்து கொஞ்சம் புக்ஸை எடுத்து பீமா காக்காவுக்கு கொடுத்துச்சு. இங்க பாரு பீமா, இந்த புக்ஸ் உனக்கு தான். நான் டெய்லி ஸ்கூலுக்கு போய் அங்க சொல்லி கொடுக்கறத இங்க வந்து உனக்கு சொல்லி கொடுக்கறேன். எனக்கு தெரியும் உனக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும்னு. அப்படி சொன்ன உடனே பீமா காக்கா சந்தோஷத்துல கண்ணீர் விட்டுக்கிட்டு சோமு குருவிய கட்டி பிடிச்சுக்கிச்சு. அன்னையில இருந்து சோமு குருவி ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பீமா காக்கா வீட்டுக்கு வந்து அதுக்கும் படிப்பு சொல்லி கொடுத்துச்சு. பீமா காக்கா நல்லா படிச்சுச்சு. பீமா, எனக்கு படிப்பு அந்த அளவுக்கு வராது, ஆனா நீ அந்த மாதிரி இல்ல. இங்க பாரு, எங்க அப்பா பக்கத்து ஊர்ல இருந்து நல்ல காலேஜ்ல சீட் வாங்கியிருக்காங்க. நான் அங்க போய் படிக்க மாட்டேன். என்னோட இடத்துல நீ உக்காந்து படிச்சுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே பீமா காக்கா, சோமு, நீ எனக்கு பண்ற இந்த உதவிக்கு நான் கைமாறா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல சோமு. பீமா, நீ என்னோட ஃப்ரெண்டு, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் சோமு குருவியோட அப்பாக்கு தெரிஞ்சு, சோமு, என்ன நீ செய்யற வேலை? ஒரு திருட்டு பையன் கூட உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பா? அவனுக்காக உன்னோட சீட்டை அவனுக்கு விட்டு கொடுத்துட்டியா? இப்படி சோமு குருவிய திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சோமு குருவி, அப்பா, பீமா காக்காவோட அப்பா சீமா காக்கா ஒரு திருடனா இருக்கலாம், ஆனா பீமா அப்படி இல்ல. நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு, அந்த பணத்துல நீங்க நிறைய பேரை படிக்க வைக்கலாம். என்ன மாதிரி படிப்பு வராதவங்களுக்கு சீட் எதுக்குப்பா? அதுக்குதான் என்னோட இடத்துல பீமாவை அனுப்பி வச்சேன் அப்படின்னு சோமு குருவி சொன்ன உடனே சோமுவோட அப்பா கூட ஒத்துக்கிட்டாங்க. பீமா காக்கா நல்லா படிச்சு ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலையில கூட சேர்ந்துக்குச்சு. சோமு, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறது என்னோட அதிர்ஷ்டம். நீ மட்டும் எனக்கு உதவி பண்ணலனா நான் கூட எங்க அப்பா மாதிரி ஒரு திருடனாயிருப்பேன் அப்படி சொல்லி பீமா காக்கா கண்ணீரை விட்டுச்சு. அத பார்த்த சோமு குருவி, பீமா நீ அழுவாத, உன்ன மாதிரி நிறைய பேருக்கு நீ உதவி செய்யணும் அப்படி சொல்லி சோமு குருவி பீமா காக்காவை கட்டி பிடிச்சுக்கிச்சு.